நம்பிக்கையே இருக்கிறது இல்லையா நமக்கு. அதனால் நம்பினோர் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்பு.
நம்ம மருத்துவ கஞ்சியில் அதெல்லாம் பயன்படுத்தலாம்.
நம்பணுங்க. நம்பாதவருக்கு நடராஜா, நம்பாதவங்களுக்கு யமராஜா, நம்பியவருக்கு நடராஜா, நம்பாதவருக்கு யமராஜான்னுவாங்க சிம்பிளாக.
அது சரி.
இதெல்லாம் நம்பிக்கையோடு அதை கட்டாயம் நான் தூது வேலை எடுத்துட்டேன், இன்னைக்கு எனக்கு வந்துட்டு பிணி வராதுன்னு நான் நம்பி இருக்கணும். தூது வேலையும் சாப்பிட்றேன், கரிசாலையும் சாப்பிட்றேன், சன்மார்க்கத்தில் இருக்கிற, அப்புறம் டாக்டர்கிட்ட 500 1000 2000 கட்டின்னு மடியில் கட்டின்னு ஓடுறேன். இது நான் ஒரு சின்ன விஷயம்னா அப்போ என்ன நம்பிக்கை என்னாச்சு உனக்கு? கொஞ்சம் பொறுமை இருக்குதா? தெய்வ முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவித்து அவங்ககிட்ட போய் சொன்னியா பெருமான்கிட்ட, சுவாமி இந்த மாதிரி இடையூறு வந்துருச்சு என்னுடைய அஜாக்கிரத்தினால, இது எப்படி செய்யறதுன்னு சொன்னால் அறிவே வடிவாக நமக்கு பெருமான் உள்ளேருந்து உணர்த்துவார், இதை செய்டா மகனேன்னு. எவ்வளோ பெரிய அற்புதம் இருக்குது. கொஞ்சம் பொறுமை இல்லையே, நம்பிக்கை இல்லை, அவசரப்படுற. அதனால் நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். இந்த சந்தேக நோய் தாக்காமல் பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம். சந்தேகம்ன்றதே ஒரு நோய் தான் அது. சன்மார்க்கத்தில் இருந்து எனக்கு எப்படியா மரணம் வரும் பார்க்கலாயான்னு எத்தனை பேர் சொல்லுங்க. அப்படிலாம் இல்லைங்க, தத்துவம் பேசுவோம் அந்த உலகத்தில். அப்புறம் எல்லாருமே இங்கே இருந்துட்டா எப்படிங்க இடம் போட்டோம்? அது அந்த வேலை உனக்கு வேணாடா, நீ முதல்ல நம்பியா.
அந்த கணக்கு அவர் பார்த்துக்குவார்.
அது அவருடைய சமாச்சாரம், அவர் டிபார்ட்மெண்ட்டில் போய் இவன் கை வைக்கிறான். எல்லாருமே நிலச்சின்னுட்டா அந்த பூமி தாங்குமாடா? எப்படின்னா கருணையா அவனுக்கு தத்துவம் பேசுகிறான். அப்படி பார்த்தா விஷ ஜந்துக்கள் ஏன் விரிவாகலை? இப்போ நாகப்பாம்பு, அந்த பாம்பு, இந்த பாம்புன்ற ஏன் அதிகமாக வரல? புலி, கரடி, சிங்கெல்லாம் ஆடு, மாடு, கோழி, குதிரை மாதிரி ஏன் அதிகமாக உற்பத்தி ஆகலை? பெருமானுக்கு தெரியும்.